Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு புட்டு, பூரி மசாலா, பொட்டேட்டோ மசாலா எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கும் வீடியோ வந்து தினமும் வரும், நீங்களும் பார்க்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 4 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கோம். ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு கொத்து கறிவேப்பிலை, இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு குழி கரண்டி எண்ணெயை விட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு சீரகத்தை போட்டாச்சு. இப்போ அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம 5 பச்சை மிளகாயும் இதில் போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயத்தையும் நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிறதுக்காக கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதில் நம்ம மிளகாய் தூள் போட போகிறது கிடையாது. மஞ்சள் தூள் அந்த பச்சை மிளகாயிலே காரம் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நிறைய ஃப்ரை ஆக தேவையில்லை, ஒரு பொன் வரல் வந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மேஷரில் மேஷ் பண்ணி கூட போட்டுடலாம். நீங்கள் கையிலே கூட மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே இது வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்க்கறதுனால இதில் டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவாக வரும். இப்போ இது ஒரு 2 மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ண பிறகு இது வந்து இப்படியே கூட நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவைன்னா தண்ணி கூட விட்டுக்கலாம். இப்போ இது தண்ணி விட்டுடலாம். வீட்டில் கொஞ்சம் அதிக பேர் இருந்தாங்கன்னா பத்தாது இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி வேணும்னா நீங்கள் கடல மாவு கூட லைட்டாக ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு, சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசை, மசாலா தோசை செய்யலாம். இது இன்னும் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சோம்னா இட்லி கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends, tata, bye, see you.